ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஜீனத் சிஸ்டரோட அம்மா தான் இவங்க. இவங்க வந்து கேன்சரில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பண வசதியும் இல்லாமன்னு சொல்லி ஹெல்ப் கேட்டு கூட நான் வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சிலர் ஹெல்ப்லாம் நல்லா பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபுல் ஹெல்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் இப்போ சென்னையில் வந்து அவங்க கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுற நிலமையில அவங்க இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் உங்களால் முடிஞ்சது, அது எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அதனால தான் நான் சொன்னேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இதுதான் அவங்களோட அம்மா. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. சென்னையில் போயிட்டு ஒரு சாப்பாடுக்கே கஷ்டப்படுறாங்கன்னா எப்படி இருக்கும் சூழ்நிலை யோசித்து பாருங்கள். யோசித்து கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ண அனைவருக்கும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் ப்ரேயரும் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக அந்த சிஸ்டருக்கு சரியாகணும்னு. உங்களோட ஜிபே நம்பரும் இதில் நான் போட்டு விட்றேன். முடிஞ்சவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன்.